ஓகேவா?
ஹாய் மக்களே.
We three from Tambaram சேனல்லேருந்து எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிக்கிறோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
திருப்போரூர் முருகன் கோயில் போக போறோம்.
மூணு பேரும் வண்டியில தாங்க போகிறோம். சேஃபாக ஹெல்மெட்டோட தான் போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே. ஹாய், கோயிலுக்குள்ள வந்துட்டோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல சாமியை பாத்துருவோம்.
தலைவி ரெடி ஆயிட்டா. எவ்வளோ கூட்டம் பாரு. அது ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டுக்கு வராங்க அவங்க.
ஹாய் மக்களே, வணக்கம். என் பேர் வந்து மணிமேகலை.
என் பேர் உத்ரா.
நான் வித்யா. நாங்க மூணு பேர் தான் அந்த we three from Tambaram. நாங்க தாம்பரத்துல இருந்து வரோம். நாங்க தினம் ஒரு இடத்துக்கு போறோம், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்றோம். அதெல்லாம் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
வந்து உட்காந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு ரிலாக்ஸாக உட்காந்துட்டோம். இந்த ரன் இந்த இடம் வந்து ரொம்ப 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 கனெக்டான இடம் எங்களுக்கு.
சத்தமா
இங்கே இங்கே உட்காந்து தான் வந்து இங்கே உட்காந்து தான் திருப்பூர் முருகன் டூர்ஸ் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற எண்ணமே எங்களுக்கு வந்து இங்கே தான் ஸ்ட்ரைக் ஆனுச்சு. ஸோ கடந்த ஒரு மூணு வருஷமாக அந்த பிஸ்னஸை பண்ணிகிட்டு இருக்கோம். நார்த் சைடு, சவுத் சைடு, முக்கியமாக சொல்லணும்னா அறுபது வயசு ஐம்பது வயசு மேற்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் எங்கள் கூட வந்துட்டு இருக்காங்க, ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இதை உங்க கூட ஷேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் எங்கெல்லாம் போயிருக்கோம் அப்படி இது அப்படி அப்படின்ற விஷயத்துக்கு உண்டான லிங்க் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. Thank you.
நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நான் என்ன மேடம் சொல்ல போறேன், நீங்களே சொல்லுங்க மேடம்.
இவங்க தான் எங்க குரூப் டானு.
அப்படிலாம் இல்லை, இவளுங்களா ஒரு வதந்தி கிளப்பி விட்டுருக்காங்க. அப்படிலாம் இல்லை.
நாங்க மூணு பேருமே நிறைய லைஃப்ல ஃபேஸ் பண்ணிட்டு இப்பதான் கொஞ்சம் அப்படி செட்டில் ஆயிருக்கோம். அதனால ஜாலியா எல்லாத்தையும் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டு அப்படி வந்துட்டு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். எங்க சந்தோஷத்தை உங்ககிட்டயும் காட்டுறோம், நீங்களும் பாருங்க. நாங்க நிறைய வாழ்த்தனம் பண்ணுவோம், லூட்டி அடிப்போம், எல்லாத்தையும் கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
பிடிச்சா லைக் பண்ணுங்க.
ம்.
பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பா செம்ம ஜாலியா இருக்கும், பாருங்க. எங்களை லைக் பண்ணுங்க, கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க.